இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அற்புதமான தருணத்தில் நாளை மே இருபத்தெட்டு உலக பட்டினி தினம். இந்த பட்டினி தினத்தில் விஜயகாந்த், புரட்சி கலைஞர் பத்மபூஷன் விஜயகாந்துடைய வெற்றி பாதையை, விஜயகாந்துடைய கருணை உள்ளத்தை அவர் அரசியலில் இல்லாமல் உணர்வுபூர்வமாக அவருடைய வாழ்வை முழுவதும் பயன்படுத்திய அன்னதானம், உலகம் முழுவதும் போட்ட அன்னதானத்தை கர்ணபிரபு ஒன்பதாவது உலக வள்ளல் உலகம் முழுவதும் போட்ட அன்னதானத்தின் மூலமாக உலக புகழ் அடைந்த கேப்டன் விஜயகாந்தின் பதை பாதையை தேர்ந்தெடுத்தாரா விஜய் என்பதுதான் இன்றைய பதிவு நண்பர்களே. ஆம் நண்பர்களே, இப்போ அரசியல் எடுத்துக்கொண்டோம் என்றால் வந்து திராவிடம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் மற்றும் திராவிட கொள்கைகள், ஆரியத்துக்கு ஏற்றாப்புல திராவிடர்கள் கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக திராவிடத்தை வைத்து ஒரு அரசியல் பரபரப்பாக போய்கொண்டு அவர்கள் ஆட்சியில் இருக்கின்றார்கள். இதை தாண்டி சீமான் போன்றவர்கள் தமிழ் தேசிய அரசியல் என்று அவர்கள் ஒரு வழியை பின்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். அப்புறம் கம்யூனிசம், அதுக்கப்புறம் லெஃப்ட் ரைட், இப்படி ஒவ்வொரு கொள்கை ஒவ்வொரு கோட்பாடுகள் எப்படியெல்லாம் போய் கொண்டிருந்தாலும் என்றுமே காலத்தால் அழியாத ஒரு வெற்றி பாதை என்ன என்று கேட்டீர்கள் என்றால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பயன்படுத்திய பிறருக்கு உதவும் உள்ளம் கொண்டு அன்னதானத்தையும் மக்கள் தொண்டையும் கர்ம யோகத்தையும் எடுத்து அரசியல் வெற்றி பெற்ற தலைவர்கள் வந்து புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும். இப்பொழுது விஜய் அவர்கள் கேப்டனை பார்த்து பார்த்தியே சிறு வயதில் முழுவதும் சிறு வயது கேப்டனாக நடித்து தன்னுடைய பாதை முழுவதும் கேப்டனாகவே நடித்துக் கொண்டு கேப்டனை வழியை பின்பற்றி வந்த விஜய் அவர்கள் கேப்டனுடைய பாதையை அரசியலில் தேர்ந்தெடுக்கின்றார். அந்த வகையில் இந்த விஜய் தேர்ந்தெடுத்த வெற்றி பாதை அவர் அரசியல் வெற்றி பெறுவாரா என்பதுதான் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த பாதை என்பது உண்மையிலே தங்க பாதை என்று தான் சொல்வேன். அந்த வகையில் விஜய் அவர்கள் செய்யும் நல்ல காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற்று அவரும் அரசியலில் வெற்றி பெற நாங்கள் அமிர்தகாரா மனப்பூர்வமாக வாழ்த்துகின்றோம் நண்பர்களே. அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட கருத்துக்கள் அதெல்லாம் முடியும். ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த பாதை இந்த இருபத்தெட்டாம் தேதி நாளை வந்து பார்த்தீர்கள் என்றால் இருபத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் அன்னதானம் வழங்க வேண்டும் என்ற ஒரு பெரும் திட்டத்தை அறிவித்திருக்கின்றார். எல்லோருக்கும் உலக பட்டினி தினத்தை பட்டினியை போக்க வேண்டும், அன்னதானத்தை எவர் ஒருவர் கையில் எடுத்தாரோ அவர் காலம் முழுவதும் அழியாத ஒரு பெருமை புகழை பெறுவார் என்பதை நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு எம்ஜிஆர் உதாரணம், கேப்டன் உதாரணம், சீரடி சாய்பாபா உதாரணம், அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று சொன்ன வள்ளலார் உதாரணம். அதுபோன்று இப்போ விஜய் அவர்கள் அன்னதானத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். விஜய் மக்கள் தொண்டு தான் பெரும் தொண்டு. நாங்கள் பெரும் கொள்கைகள், பெரும் தேசிய கொள்கைகளோ இல்லை திராவிட கொள்கைகளோ எந்த கொள்கையிலும் நான் உங்களுக்கு சொல்லவில்லை. என்னுடைய செயல் மூலியமாக, கர்மயோகத்தின் மூலியமாக மக்களின் மனதில் இடம் பிடிக்கப் போகின்றேன். என்னுடைய ரசிகர்களெல்லாம் அந்த தர்ம சிந்தனையோடும் தர்ம சிந்தனையில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு பெரும் முயற்சியில் எடுத்திருக்கின்றார். உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். கண்டிப்பாக அன்னதானத்தை எவர் ஒரு தொடுவாரோ அவர் வெற்றி பெறுவார் என்பதற்கு பல உதாரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் விஜய் அவர்கள் தொட்டிருக்கின்ற விஷயம் மிக அற்புதமான விஷயம். ஆகவே தமிழக வெற்றி கழகம் எடுத்திருக்கும் முதல் முயற்சி வருக வருக என்று அதை வெற்றி பெற வேண்டும் என்றும் நாங்கள் வாழ்த்துகின்றோம் நண்பர்களே. ஏன்னா தர்ம சிந்தனை, யார் ஒருவர் அன்னதானம் போட்டாலும் அவர் வந்து உலகத்தில் நிலைக்க வேண்டும். இந்த அன்னம் அன்னம் உலகம் முழுவதும் பரவ வேண்டும். பசியில்லா அற்புதமான எம்ஜிஆர் கண்ட கனவான அன்னக்கொடி பறக்க வேண்டும். இதை நாம் ஒரு பதிவிலே சொல்லியிருந்தோம். விஜயபிரபாகரன் அவர்கள் உடனடியாக உலக பட்டினி தினம் என்று, உலக உலக வறுமை ஒழிப்பு தினம் என்று விஜயகாந்த் இறந்த நாளை வந்து அந்த வருடம் முழுவதும் வறுமை ஒழிப்பு தினமாக அறி அறி அணு அறிவித்து இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் அன்னதானங்களை அன்னக்கொடி ஏற்றி அன்னதானங்களை செய்ய வேண்டும் என்பதை நாம் சொல்லியிருந்தோம். அதை வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் பிஸியில் இருந்ததுனால அவங்க அதை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்பாடுகளை கொண்டு கொண்டு அந்த வகையில் விஜய் அவர்கள் முந்திக் கொண்டு நான் இறங்கி என்னுடைய அண்ணனுடைய கனவை நிறைவேற்றப் போகின்றது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜயகாந்த் பாணியில் விஜயகாந்துடைய அன்னதானத்தை கையில் எடுத்திருக்கின்றார் விஜய். ஆகவே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய விஜயோடைய மாவட்ட செயலாளர்கள், புரட்சி தளபதி விஜயுடைய தொண்டர்கள் அனைவருமே அன்னதானத்தை கையில் எடுத்து நாளை வந்து உலகம் முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் அன்னதானம் வழங்க வேண்டும் என்று. அதே போன்று இன்னும் நிறைய சிறப்பு செய்திகள்லாம் தெரிகின்ற கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார் விஜய் அவர்கள். அதையும் பாராட்ட வேண்டும். தமிழ்நாட்டில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு எல்லோருக்குமே கூட்டு பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கின்றார். அதோடு மட்டுமில்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முதல் மூன்று இடங்களுக்கு வந்தவர்களை கூப்பிட்டு பிரியாணி விருந்தெடுத்து அதை வந்து அவருடைய அவருடன் போட்டோ எடுத்துக்கொண்டு அவருடன் நான் கலந்து கொள்ளலாம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இந்த மாணவர்களுக்கு மோட்டிவேஷன், கல்வியையும் பசிபோக்கும் கல்வி க கல்வி அறிவையும் காமராஜர் கையில் எடுத்த கல்வி அறிவையும் விஜயகாந்த் அவர்கள் கையில் எடுத்த பட்டினி போக்கும் வறுமை ஒழிப்பு தினத்தையும் அவர்களுக்கு பசிப்பிணி நோக்கும் பெரும் செயலையும் ரெண்டு கண்களாக காமராஜர் ஒரு கண்ணாக விஜயகாந்த் ஒரு கண்ணாக எடுத்துக்கொண்டு அவருக்கு சரியான ஆலோசனைகள் வழங்க கொண்டிருக்கின்றது. அதை இப்ப செயல்படுத்தக்கூடிய செயலில் விஜய் இருக்கின்றார் என்ற ஒரு பெரிய நிகழ்வை நிகழ்த்து காட்ட தயாராகின்றார். இப்பொழுது தமிழ் தமிழக வெற்றி கழகம் மிக பெரும் விமர்சனங்களுக்கு அப்புறம் மிக பெரும் உற்சாகத்தோடு மிகப்பெரிய வரவேற்போடு இளைஞர்கள் மத்தியில் வரவேற்பு கொண்டிருக்கின்றது. விஜய் ரசிகர்கள் நல்ல ஒரு செயல்பாட்டை செய்வார்கள் என்பதை எதிர்பார்த்து அவர்களை வாழ்த்தி அவருடைய செயல் வெற்றி பெற வேண்டும். அன்னதானத்தை யாவரவர்கள் கையில் எடுத்தாலும் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் நண்பர்களே. ஆகவே தமிழர்கள் தமிழக மக்கள் மனிதர் அனைவரும் இடம்பெறக்கூடிய ஒரு பெரும் ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கின்றார். ஆகவே இது பெரிய வெற்றியை பெற்று அதன் மூலியமாக அவருடைய அரசியல் பாதை இன்னும் எடுத்தோம் கவுத்தோம்னு அவசர அவசரமாக வந்து கட்சி ஆரம்பித்து எதுவும் பண்ணாமல் நிதானமாக எங்கெங்கு நல்ல விஷயங்கள் இருக்கின்றதோ அந்த விஷயங்களாம் எடுத்து செயல்படுத்தி ஃபர்ஸ்ட் மக்கள் மனதில் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு பெரும் செயலை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் கர்ம வீரர் காமராஜருடைய கல்விக் கொள்கையும் கையில் எடுத்திருக்கிறார் என்று நினைக்கின்றேன். கேப்டன் அவருடைய அன்னதான கொள்கையும் கையில் எடுத்திருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். இவை அனைத்தும் அவர் கை கொடுக்கும் கை கொடுக்கக்கூடிய செயல்தான் என்பது மக்கள் மனதில் கொள்கைகளை பேசியோ இல்லை வந்து சித்தாந்தத்தை பேசியோ மக்களிடம் போய் ரீச் ஆகிறதோட இது மாதிரி கர்மயோகத்தை செய்து இது மாதிரி நல்ல தொண்டுகளை செய்து இது மாதிரி நல்ல நல்ல பசிப்பிக்கும் செயல்களை செய்து மக்கள் மனதில் இடம்பெறுவது ரொம்ப ரொம்ப ஈஸி என்ற ஒரு செயலின் காரணமாக விஜய் அவர்கள் இதை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இது போன்று நல்ல விஷயங்கள் விஜய் கையில் எடுக்கும் பட்சத்தில் அவை வெற்றி பெற வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. வெற்றி பெறும் தமிழக மக்கள் மகத்தான ஆதரவையும் கொடுப்பார்கள். வெற்றி பெற வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய வளமுடன். இது போன்ற அற்புதமான பதிவுகளை தொடர்ந்து காண்போம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம். மகிழ்ச்சி.